வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பாக கருணாலயம் குழந்தைகளுக்கு பொங்கல் விருந்து. தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே.பி. சங்கர் ஆலோசனைப்படி கழக மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் தூத்துக்குடி எஸ். ஜோயல் அறிவுறுத்தலின்படி சென்னை தண்டையார்பேட்டையில் செயல்பட்டு வரும் கருணாலயம் குழந்தைகள் காப்பகத்தில் இன்று 14.01.2024 காலை 9:30 மணி அளவில் சுமார் 100 குழந்தைகளுக்கு அறுசுவை அசைவ காலை உணவாக பொங்கல், இட்லி, வடை, பூரி, அசைவ கறி குழம்பு மற்றும் சர்க்கரை பொங்கல் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பாக MKS enterprises M. Karthi ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 14வது ஆ வட்ட கழக செயலாளர் மற்றும் சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஏகா கார்த்திகேயன், சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஆ. பால உமாபதி ஆகியோர் முன்னிலையில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி மீனவர் அணி துணை அமைப்பாளர் ML Velan, அரசு வழக்கறிஞர் மகேஷ்குமார், திமுக இணையதள குழு ஒருங்கிணைப்பாளர் தமிழ் சிவா, தகவல் தொழில்நுட்ப அணி சமூக வலைதள தன்னார்வலர் PE Bharanikumar மற்றும் நா. அனில்குமார், YRV Ravi, S. Arul, NR Kabilan, மோகன், எம். புருஷோத்தமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குழந்தைகளுக்கு கழக நிர்வாகிகள் அனைவரும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துகள் தெரிவித்து குழந்தைகளுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
எல்லாரும் ஹாப்பி.